நீருக்கடுவதுமை பொங்கன் திரு ஆளவா எந்திர நீரே வேதத்தில் உள்ளது நீர் வெந்துய்தீர்ப்பது நீரு போதம் தருவது நீர் பொன்மை தவிர்ப்பது நீரு போத தகுவது உண்மையில் உள்ளது நீரு சீதப்பு நல் வயல் திரு ஆளவா எந்திர நீரே முக்தி தருவது நீர் முனிவர் அணிவது நீரு சத்தியமாவது நீர் தக்கோர் புகழ்வது நீரு பக்தி தருவது நீரு நீர் சித்தி தருவது நீர் திரு ஆளவா எந்திரு காண இணியது நீரு கவினை தருவது நீர் பேணி அணிபவருக்கெல்லாம் பெருமை தருவது நீர் மானம் தகைவது நீரு மதியை தருவது நீர் சேனம் தருவது நீர் திரு ஆளவா எந்திரு பூசையின் இயது நீரு புண்மியமாவது நீர் பேசையின் இயது பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அந்த மதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆளவாயம் திருநீரே அறுத்த மதாவது நீர் அவளம் அறுப்பது நீர் கூட்டமும் கூட கண்டிகை பிற்பது நீர் கருத நீரு நீர் திசைப்பட்ட பொருளாய் ஏத்தம் தகைவது நீரு அண்டத்தவர் தொழுதேக்கும் திரு ஆழவாயம் ஏ திருநெண் உடலுற்றி பிணி ஆயினத்தீர பாடல் பத்தும் வல்லவர் நல்லவதாமே காற்றிய பாடல் பத்தும் வல்லவர் நல்லவதாமே திருச்செற்றம்பலம் தில்லை அம்பலம் ശിവചിദമ്പരം പൊന്നമ്പലം പരി മകാലിംഗതിരുവടികൾ പോറ്റി പോറ്റി